ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா மட்டன் கோலா உருண்டை குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். சின்ன வெங்காயம் உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பூண்டு எடுத்து சின்ன வெங்காயத்தோடு சேர்த்து வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் திருவி அதில் ரெண்டு பட்டை, ஒரு ஏலக்காய், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். மறக்காமல் ஒரு டீஸ்பூன் பொட்டுக்கடலை, ஒரு டீஸ்பூன் கசகசா அதோடு சேர்த்துக்கோங்க. இப்போ நான் கறி மட்டனை வந்து கடையில் இந்த மாதிரி கொத்தி கடையிலே வாங்கிட்டு வந்துட்டோம். நீங்கள் போய் கடையில் கேட்டிங்கனாவே அவங்களே இந்த மாதிரி கொத்தி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வந்து இது எல்லாத்தையுமே கிரைண்டரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இந்த கறி நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, வெங்காயம், பூண்டு, தேங்காய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம்ல, அதெல்லாம் சேர்த்து எல்லாமே அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக இருக்கணும், அப்போ தான் உருண்டை வந்து உடையாது. இந்த மாதிரி நைஸாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அதை வந்து உருட்டி எடுத்துக்க போகிறோம். இது வந்து கையில் வந்து ஒட்டாது. ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஆயில் சேர்த்து எல்லாத்தையும் இந்த ஸ்டேஜில் நான் எடுத்திருக்கேன் பார்த்திங்களா, இந்த மாதிரி சைஸில் எடுத்து உருட்டி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்க போகிறோம். அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்துக்குவோம். பாருங்கள், நான் எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கிட்டேன். இப்போ அது ஃபேனில் கொஞ்சம் காயட்டும். இப்போ நான் குக்கரில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காயட்டும். காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயம், ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு பட்டை, ஒரு லவங்கப்பூ எடுத்திருக்கேன். இப்போ எண்ணெய் காஞ்சதும் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை வெடிக்க விட்டுக்கலாம். லவங்கப்பூ, பட்டை அதையும் சேர்த்து வெடிக்க விட்டுக்குவோம். நல்லா ரெட்டிஷாக வரட்டும். வந்ததும் எடுத்து வச்சுருக்க ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் சேர்த்து வெடிக்க விட்டுக்கலாம். இப்போது குழம்புக்கு தனியாக நான் சின்ன வெங்காயத்தை உரித்து நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயில். பாருங்கள், நல்லா வதக்கிக்கங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ நம்ம வந்து உருண்டைக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம குழம்பு தாளிக்க போகிறோம். நான் கொஞ்சம் எலும்பு வாங்கி வச்சுருக்கேன், கால் கிலோ எலும்பு. அப்போ தான் மட்டன் கோலா உருண்டை குழம்புக்கு நல்லாயிருக்கும் எலும்பு போட்டால். பாருங்கள், நல்லா வெங்காயம் வெந்துருச்சு. இப்போ நான் மூணு தக்காளி நல்லா நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்குவோம்.
நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிருச்சு. இப்போ நான் கால் கிலோ எலும்பு எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னேன்னு பார்த்தீங்களா, அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. நல்லா அதையும் கிளறி விட்டுருங்க. நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கினது உங்களுக்கே தெரியுதா? அப்போ ஒரு கப் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்றி இப்போ நம்ம வந்து விசில் வர வச்சுருவோம். ஒரு கப் தண்ணி எடுத்ததை குக்கரில் ஊற்றி இப்போ விசிலில் போட்டுருவோம். பாருங்கள், விசில் நின்றுச்சு. இப்போ நான் வந்து ஒரு சட்டியில் ஒரு செம்பு தண்ணி ஊற்றி அதில் இப்போ நம்ம வேக போட்டிருந்த எலும்பு எல்லாத்தையும் அதில் தூக்கி ஊற்றிட்டோம். ஊற்றுனதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் எடுத்துக்கோங்க. மல்லித்தூள் போட்டு நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. நான் வந்து இப்போ தேங்காய் வந்து வெறும் தேங்காய் அரை மூடி தேங்காய் திருவி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை குழம்புல ஊற்றிடலாம். இப்போ அதையும் நல்லா கொதிக்க விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இவ்வளோ திக்காக இருந்தால் போதும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கோம் பார்த்திங்களா உருண்டை, அதை வந்து இப்போ ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். அதில் ஒவ்வொன்றா போடுங்க. ஃபஸ்ட்டு நாலு போடுங்க. இதுக்கு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லாத்தையும் ஒன்றோட ஒன்றா போட்டால் ஒன்று மேலே ஒன்று ஒட்டிக்கும். அதனால் ஃபஸ்ட்டு நாலு போடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதித்து மேலே வந்ததுக்கப்புறம் அப்புறம் நாலு போடுங்க. அப்போ தான் உருண்டை ஒன்றோட ஒன்றோட ஒட்டாமல் உடையாமல் நல்லா ரவுண்ட் ஷேப்பில் இருக்கும். போட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. பாருங்கள், மேலே வந்தது நல்லா தெரியுதா? இப்படி வந்ததுக்கப்புறம் நாலு நாளாக போடுங்க. நான் இப்போ எல்லாமே நாலு நாளாக போட்டு எல்லாமே போட்டுட்டேன். அவ்வளோதான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூடான மட்டன் கோலா உருண்டை குழம்பு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு என் வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye friends.